Hi Las, welcome back to my channel Pearl Princess Ela's lifestyle. So Las, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அமேசான்லேருந்து ஒரு ப்ராடக்ட் வந்து என் ஹஸ்பண்ட் ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாட்டரோட பியூரிட்டி லெவல் செக் பண்ணுற tds meter அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அதுதான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. சமீப காலமாக வந்து பார்த்திங்கன்னா ஹொசூரில் எங்கள் ஏரியாவில் வந்துட்டு வாட்டர் வந்து மாறி மாறி வந்துட்டுருக்கு. ஸோ அதனால் கொஞ்சம் லெவல் செக் பண்ணலாம். அண்ட் ஆர்ஓ வந்து கரெக்டாக இருக்கா, ஒர்க் ஆகுதா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கும் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரீசெண்டாக அதுவுமே வந்து நாங்கள் சர்வீஸ் பண்ணியிருந்தோம். அதை செக் பண்ணுறதுக்காக இந்த மீட்டர் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சஜஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால தான் இது வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு பேக் கொடுத்துருந்தாங்க, அதில் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் போட்டிருந்தது. அப்புறம் இந்த மாதிரி ஒரு க்யூட்டான பவுச்சும் வந்து கொடுத்துருந்தாங்க. நல்லா சேஃபாக திக்காக இருந்தது. அண்ட் இதுதான் வந்து அந்த tds meter. இதில் வந்து பார்த்திங்கன்னா hold, temperature and on off button மூணு வந்து இருக்குது. நம்ம வந்து ஆன் ஆஃப் பண்ணி தான் வந்து இது பண்ணணும். இதில் தான் வந்து தண்ணி ஃபில் பண்ணி செக் பண்ணணும் அப்படின்னு வந்து என் ஹஸ்பண்ட் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இதை வந்து இப்போ வச்சு நம்ம எப்படி தண்ணியோட குவாலிட்டி செக் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். இது ரொம்பவே ஹேண்டி, ஈஸி டு கேரி தான். நம்ம எது வேணாலும் செக் பண்ணிக்கலாம், எந்த வாட்டர் வேணாலும் செக் பண்ணலாம். நிறைய பேர் வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்ப கான்சியஸாக தண்ணிலாம் நல்ல தண்ணி தான் குடிக்கணும்னு இருக்கிறவங்கலாம் எப்போவுமே இது கையில் வச்சுட்டே இருப்பாங்களாம். நான் கூட சில மூவிஸ்லலாம் அந்த மாதிரி பார்த்துருக்கேன். ஸோ இப்போ நாங்கள் வந்து எங்களோட டேப் வாட்டரை வந்து நான் செக் பண்ணுறேன். டேப் வாட்டர் வந்து இந்த பாட்டமில் வந்து ஃபில் பண்ணிவிட்டு இந்த மீட்டரை வந்து அதில் இன்செர்ட் பண்ணி லாக் பண்ணிடணும். லாக் பண்ணிவிட்டு செக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா five hundred and fifty two something இருக்குது. அதுதான் இந்த ஏரியாவோட water level. And R O water வச்சு செக் பண்ணோம். நாங்கள் வந்து அக்வாவில் தான் வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ அந்த வாட்டரோட லெவல் செக் பண்ணும்போது zero point one four fourteen தான் வந்து இருந்தது. செம்ம டிராஸ்டிக்கான டிஃப்ரென்ஸு. எனக்கு அப்போ தான் தெரியும் இந்த மீட்டர் வந்து எவ்வளோ யூஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இதோட அஃபிஷியல் வெப்சைட்லேயே போய் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருந்தால் அது வந்து நல்ல தண்ணி அப்படிங்கிற மாதிரியான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் வந்து கொடுத்துருந்தது. அதுதான் இப்போ நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்குறீங்க. ஸோ இரநூறு முந்நூறு இருந்தாலே ஆவரேஜ் வாட்டர் அப்படின்னு தான் வந்து போட்டிருக்கு. பட் ஆனால் எங்களுது வந்து five hundred and fifty something இருக்குது. அது வந்து ரொம்ப குடிக்கிறதுக்கு உகந்த தண்ணியே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது வந்தது. பட் லக்கீலி வந்து ஆர்ஓ வந்து ஃபில்ட்ரு பண்ணுறதுனால அதை யூஸ் பண்ணிக்கலாம், டேரெக்டாக டேப் வாட்டர் வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான டீட்டெயில்ஸ்லாம் வந்து இதில் போட்டிருந்தது. ஸோ அது பார்த்தோன்னே செம்ம ஷாக் ஆகிடுச்சு. ஆல்ரெடி வந்துட்டு ஒரு டெனன்ட் எங்கள் வீட்டில் இருந்தாங்க. அவங்க தான் வந்து இந்த மீட்டரை வந்து சஜஸ்ட் பண்ணாங்க. அதை வச்சு தான் நாங்களும் செக் பண்ணோம். ஸோ இதில் இவ்வளோ டிஃப்ரென்ஸ் வரும் இப்படிங்கிற விஷயம்லாம் எனக்கு தெரியவே தெரியாது.
அந்த காலத்தில் நம்ம வந்து நார்மலாக பைப்பில் தண்ணி பிடிச்சி குடித்தோம் அப்படின்னா அப்போ அந்த அளவுக்கு வந்து பொல்யூஷன் கிடையாது. பட் ஆனால் இப்போ எது எடுத்தாலும் பொல்யூஷன், எதுக்கு எடுத்தாலும் பொல்யூஷன் தான் இருக்குது, கலப்படம் இருக்குது. அதனால் நாம் வந்து நம்மளோட சேஃப்டிக்காக இதை யூஸ் பண்ணி செக் பண்ணிக்கிறதுல எந்த ஒரு தப்புமே கிடையாது. நிறைய பேருக்கு வந்து ஊர் விட்டு ஊர் போய் குளிக்கிறதுனாலையும் தண்ணி குடிக்கிறதுனாலையும் வந்து ஹேர் ஃபால் ஆகும். அதுக்கு இது கூட ஒரு ரீசனாக இருக்கும். அது என்னென்ன அப்படிங்கிறத என்னோட இன்னொரு சேனலில் போட்டிருக்கேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.
கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அப்புறம் கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். உங்களோட தாட்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். See you on next video. Thank you. Bye bye.